கெப்பிட்டல் மஹாராஜா குழுமத்திற்கு இந்தியாவின் மும்பையில் இன்று சர்வதேச விருதொன்று கிடைத்தது. கேம் சேஞ்சர் பிரிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எஸ்ஏபிஎஸ் விருதை கெப்பிட்டல் மஹாராஜா குழுமம் சுவீகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எஸ்ஏபிஎஸ் விருது கெப்பிட்டல் மஹாராஜா குழுமத்திற்கு கிடைத்த இரண்டாவது ஏஸ் விருதாகும். இன்று இந்த விருதை கெப்பிட்டல் மஹாராஜா நிறுவனம் சார்பில் நிறுவனத்தின் பிரதி பிரதான தகவல் தொழில்நுட்ப அதிகாரி தமாரா குடாலியனகே இந்தியாவின் மும்பையில் பெற்றுக்கொண்டார். இந்த விருது மூலம் டிஜிட்டல் மாற்றத்தின் சிறந்த முன்னேற்றம் பாராட்டப்பட்டுள்ளது. எழுபத்து மூன்று நிறுவனங்கள் மற்றும் ஒன்பது உற்பத்தி தொழிற்சாலைகளை கொண்ட கெப்பிட்டல் மஹாராஜா நிறுவனத்தின் ப்ரொஜெக்ட் நெக்சஸ், அதாவது சிஎம்ஜி மற்றும் எஸ்ஏபியுடன் செயற்படுத்தப்பட்ட ரைஸ் திட்டம் இந்த விருது மூலம் கௌரவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் செயற்கை நுண்ணறிவு, தரவு பகுப்பாய்வு, கூகுள் கிளவுட் போன்ற மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன.